இனமும் வாழாது. தன்னின வரலாறு தெரியாத எந்த இனமும் எழுச்சி விட முடியாது. எங்க இனத்திற்கென்று வரலாறே கிடையாது. ஏன்னா வரலாற்றை படைப்பவனுக்கு வரலாற்றை எழுத நேரம் இருக்காது. இங்க பிரச்சனையே கல்லணையை பார்த்ததுல எங்க பாட்டை ஒருத்தன் கல்லணை கட்டி வச்சிருக்கான், சோழன் ஆண்டு இருக்கான் கரிகாலன்னு தெரியுது. பெருவுடையார் கோயில் இல்லைன்னா அதுவும் இல்லை. அருண்மொழி சோழன்னு ஒருத்தன் ஆண்டான், அவனுக்கு ஒரு மகன் இருந்தான் அரசேந்திர சோழன், உலகம் பூரா படையெடுத்து போய் வென்றாங்க அப்படின்லாம் வரலாற்று பதிவு எங்களுக்கு இல்லை. இப்போதைக்கு இருக்கிற எங்க முன்னோர்கள் தீரன் சின்னமலைக்கோ மருதுபாண்டிக்கோ பூலித்தேவனுக்கோ வேலு நாச்சியாருக்கோ அவங்களுக்கும் ஒண்ணும் இல்லை. பாட்டனார் அழகுமுத்துக்கோனை பத்தி பேசலாம்னு படிச்சா 30 பக்கம் இருக்குது. அதுல கடைசி 3 பக்கம் தான் அவரை பத்தி செய்தி இருக்கு. எல்லாம் தமிழர் இன வரலாறு நீங்க இப்படி பாத்தீங்கன்னா முன்னோர்களுடைய இதை பார்த்துட்டே வரும்போது எதிரிகளால் வீழ்த்தப்பட்டதே கிடையாது. எல்லாம் உடன் பிறந்த ரத்த துரோகங்களை தான் தோற்கடிக்கப்பட்டது. கடைசி எங்க தலைவர் உட்பட எல்லாமே. நீங்க வேலுநாச்சியாரா அங்க ஒரு துரோகம், மருது பாண்டியாரா அங்க ஒரு துரோகம், தீரன் சின்னமலையா கூட இருக்கிறவனே செஞ்ச துரோகம், பண்டார வன்னியனா அவனை என் சொந்த ரத்தக்காரனே எங்களுக்கு துரோகம் பண்ணி இப்படி தோத்ததான் எங்களுடைய இந்த படிப்பினை ஏன் தேவைப்படுது அப்படின்னா, அது கற்றறிவை விட பட்டறிவு மேலானதுங்க. அதனாலதான் அது அண்ணல் அம்பேத்கர் வரலாற்றை படிக்காதவன் வரலாற்றை படைக்கவே முடியாதுங்கிறார். அது ஹோசிமின் வரலாற்றை மறந்து விட்ட இனம் சுடுகாட்டுல இறந்து கிடக்கிற பிணம்டாங்கிறார். அது உணர்ந்து பயன்படாத. நமக்கு இலக்கிய சான்கள் தான் இருக்குது. பாண்டிய நெடுஞ்செழியன் மதுரை ஆண்டான் அப்படின்னா அங்க ஒரு பெருமாட்டி கண்ணகி போய் கால் சிலம்பை உடைச்சு நீதியை நிலைநாட்டினான்னு இலக்கிய சான்று தான். வரலாற்று சான்று எங்க இருக்கு? இல்ல. ஆனால் இதை தெளிர்ந்து உணர்ந்த ஒரு ஒரு மகன் இந்த இனத்தில் இருக்கிறாருன்னா அது என் உயிர் தலைவன் எங்க அண்ணன் மேதகு பிரபாகரன் அவர்கள். எல்லாவற்றையும் ஆவணப்படுத்தினார். அந்த ஆவணங்கள் பாதுகாப்பா இல்லைங்கிறது வேற, இறுதி போர்ல பாதிக்கு மேல சிதைஞ்சு அழிஞ்சு போச்சு. சில இது பாதுகாக்கப்பட்டிருக்கலாம். இப்ப நீங்க உங்களுக்கு ஒரு உதாரணம் சொல்றேன் பாருங்க. அனுராதபுரத்தை அடிக்கிறார், முடிவு பண்ணிட்டார். 21 போராளிகள் போறாங்க, கரும்புலி மறவர்கள். இதுல 3 பேரு படப்பதிவு, இது இந்த போரை பதிவு செய்யறதுக்கு மட்டுமே 3 பேரை அனுப்புறாரு. உன் உடன் பயிற்சி எடுத்தவன், உடன் பிறந்தவன், இது ஒரே நோக்கத்துக்காக நிக்கிற ஒரு தாய் பிள்ளைகள், அவன் ஓடி செத்துட்டா கூட அவனுக்கு தூக்குறது இருக்கிறதுலாம் வேலை இல்லை. அவன் சண்டை போடுறது நீ ஆவணப்படுத்தணும். அதுதான் அது ஏன்னா கடந்த கால வரலாறு நமக்கு இல்லாதனால நிகழ்காலம் தெரியல. நிகழ்காலம் இல்லாதவனுக்கு எதிர்காலமே இல்லை. கவிப்பேரரசு வைரமுத்து கூட சொல்றாரு, ஒருத்தன் நிகழ்காலத்தை குனிந்து பார்ப்பது எதிர்காலத்தில் நிமிர்ந்து நிற்கத்தான். அப்ப அந்த பதிவு இருக்கணும்னு அவர் நினைச்சாரு. அது ஒவ்வொன்றையும் ஆவணப்படுத்தினார். அவருக்கு ஒரு பேராவல் இருக்குது, பேராவல் பெரும் விருப்பம் தான் சொல்லணும். அது என்னன்னா, சிம்லஸ் லிஸ்ட் போல, ஒரு பிரேவ் ஹார்ட் போல, ஒரு 10 கமாண்ட்மெண்ட்ஸ் போல நம்முடைய விடுதலை போராட்ட வரலாறும் ஆவணப்படுத்து படமா வரணும், திரையில ஒரு வந்துடணும்னு பெரிய ஆர்வப்பட்டாரு. அதுக்காக தான் அவர் ஆணிவேர் எடுத்தாரு, தயாரிச்சாங்க. அதுக்கு பயிற்சி கொடுக்கறதுக்கு எங்க அப்பா பாரதி ராஜா, ஐயா மகேந்திரன் போன்றவர்களை அழைச்சிட்டு போனாங்க. எங்க பிள்ளைகளுக்கே நீங்க பயிற்சி கொடுங்க, அவங்களே எடுத்துக்கிடுவாங்க. அப்படிதான் அந்த மாதிரி செஞ்சாரு. அதுலதான் எல்லாளன் படமும் எடுக்கப்பட்டது. ஆனா அவருக்கு ஒரு பெருங்கனவு இருந்தது, அது கடுவாய்ப்பா நிறைவேறல. அதை எடுத்து ஆவணப்படுத்தணும். இப்ப தம்பி கூட சொன்னார், தலைவருடைய வரலாற்றை எடுக்கணும், பதிவு பண்ணணும், எடுக்கணும், உறுதியா எடுக்கணும். அதுல இருக்கிற பிரச்சனை என்னன்னா, நான் மேடையில இப்படி பதாகை வச்சுன்னு வச்சுக்கோங்களேன், எங்க அண்ணன் பதாகைய அது நேரலையில போட மாட்டாங்க. அதுக்காக இந்த ஓரத்துல கொஞ்சம் வைங்க, அந்த ஓரத்துல வைங்க, பதிவு பண்றவங்களுக்கு எந்த தொந்தரவும் இல்லாம இருக்கட்டும்னு தள்ளி வைப்போம். வலையொலியில எங்க தலைவருக்கு வாழ்த்து அந்த பிறந்த நாள்ல வர்றதை அப்படியே அது புகார் அளித்து நீக்கிடுவாங்க, அப்படி தடை பண்ணிட்டு. சுவரொட்டி ஒட்டினீங்கன்னா காவல்துறைக்கு வேலையே அதை கிழிக்கிறது தான். நான் கூட சொன்னேன், போலீஸ்லாம் என்ன பண்ணி கிழிச்சீங்கன்னா அந்த உங்க போஸ்டர் கிழிச்சோம்னு சொல்லணும்ல எதிர்காலத்துல, அதுக்கு தான் இந்த வேலையை செய்யுது. நாங்களே குறி செத்த பாரு, அங்கேயே காசு சேர்த்து ஒட்டுவோம், கிழிச்சு விட்டுருவோம். ஏன்னா அதுக்கான அரசியல் சூழல் இல்லை. அதை முதல்ல உருவாக்கணும், அதுக்கப்புறம் இதை எடுக்கணும். அதுதான் நம்ம செய்ய வேண்டியது. அது செய்ய வேண்டியது. இது எப்படி இருக்குன்னா, இந்த ஆவணப்படுத்துதல் அந்த வேலையை தான் இந்த படம் செய்யுது. இந்த சல்லியர்கள் படம் அது செய்யுது. நம்ம வந்து நபிகள் நாயகம் சொல்றாங்க பாருங்க, அநீதியை கண்டு அச்சம் கொள்ளாமல் துணிஞ்சு நிற்பவன் எவனோ அவனே உண்மையான ஜிகாத்துங்கிறாங்க. அந்த மொழியில, நபிகளின் மொழியில சேவரசரர் உலகத்துல எங்கெங்க அநியாயம் நடக்குதோ, அக்கிரமம் நடக்குதோ, அதை கண்டு உன்னால பொறுத்து கொள்ள முடியாம நீ கோவப்படுவாயானால் நீனும் என் தோழனேங்கிறாரு. அவர் வழியில எங்கால என்ன சொல்ற? பண்ண பழகடா பச்சை படுகொலை பைந்தமிழினத்திற்கு உயிரடா விடுதலைங்கிறான். வலியோர் சிலர் எளியோர் தம்மை வதையே புரிகுவதா மகராசர்கள் உலகாளுதல் நிலையான் எனும் நினைவா உலகால உனது தாய்மிகு உயிர்வாதை அடைகிறாள் உழவாது உதவாது இனி ஒரு தாமதம் உடனே விழி தமிழாங்கிறான். அப்படி விழித்து கொண்ட வீர மறவர்களின் வரலாறு தான் தமிழர்களுடைய வீர காவிய வரலாறு. அதுல ஒரு துளி, ஒரு துளி அந்த போராட்டத்துல ஒரு துளி, ஒரு சின்ன பகுதி, அதுதான் இந்த சல்லியர்கள். மருத்துவங்கிறது மனிதத்தினுடைய மகத்துவம். தன் உயிரை எடுக்க வந்தவனுக்கும் உயிரை கொடுக்கிற ஒரு அறம் சார்ந்த மறவர்கள் தமிழர்கள் என்பதை இந்த படம் உணர்த்து. ஏன்னா அறம் செய்ய விரும்பு, இது அறிவு மூதாட்டி அவ்வை நமக்கு தந்த தமிழ். அரசியல் பிழைத்தோருக்கு அறம் கூற்றாகுங்கிறது அது இளங்கோவடிகள் தந்த இனிய தமிழ் எல்லாம் நமக்கு கற்பிக்குது. அப்படி அறம் சார்ந்து நின்ற மறவர்கள் தமிழர்கள். தமிழர்கள் மனிதநேயவாதிகள் அல்ல என் உடன் பிறந்தார்களே, தமிழர்கள் உயிர்மை நேயர்கள். உலகத்தில் எல்லாரும் கல்லு மாவுல கோலம் போட்ட போது என் இன சொந்தங்கள் மட்டும்தான் அரிசி மாவுல கோலம் போட்டான். ஈக்கும் எறும்புக்கு அது இரையாக இருக்கட்டும். அவ்வளவு பெரிய ஒரு இனம். புறப்பொருள் வெண்பாமாலை பாடுது. கொடையில எல்லாம் இருக்குது, கொடை வள்ளல்கள் இருக்கான். உலகத்தில் நாடை ஆண்டவனே வள்ளல்களாக இருந்தது, நாட்டை ஆண்ட மன்னர்களே வள்ளல்களாக இருந்தது தமிழர் இனத்தில் தான். அந்த இனத்துல இந்த பாரியும் பேகனும் தான் ஆகச் சிறந்த கொடையாளிகள்னு புறப்பொருள் வெண்பாமாலை பாடுது. அப்ப ஏன் அவன்லாம் ஆய் நல்லி அதிகமானலாம் காரி ஓரியில அவங்கெல்லாம் இல்லையா அப்படின்னா இல்ல, பாரியும் பேகனும் தான் ஆகச் சிறந்த கொடையாளர்கள். ஏன் அப்படின்னா இந்த கேட்டு கொடுக்கறது கொடைதாங்க, ஆனா கேட்கும் போது அவன் தன்மானத்தை இழந்துடுறாங்க, அதனால சிறந்த கொடை இல்லை. கேட்காம கொடுக்கறதும் கொடைதான், ஆனா அதையும் விட ஆகச் சிறந்த கொடை இருக்குது. அது என்னன்னா கேட்கும் திறனற்ற உயிர்களுக்கு கொடுக்கிறதுங்கிறான். முல்லை கொடி வந்து தேரை விட்டுட்டு இப்ப பாரு இல்லைன்னு சொல்லாது, அது குச்சி வண்டி விட்டாலே போதும். இல்ல அரண்மனையில் போய் ஒரு சேவகனை அனுப்பி விட்டா போதும், அங்க ஒரு கொடி தள்ளாடிக்கிட்டு ஒரு குச்சி வண்டி விட்டு வாடான்னு. நம்ம அரண்மனைக்கு போய் வர்றதுக்குள்ள அந்த செடிக்கு ஏதாவது ஆபத்து வந்துருச்சு, ரெண்டு பேரை விட்டுட்டு நடந்து போயிட்டேன். அதனாலதான் அவன் சிறந்த. அது பார்த்தா பைத்தியக்காரத்தனமா இருக்கும், ஆனா மேலோங்கி நிற்பது தமிழின முன்னோர்களின் உயிர்மை நேயம் என்பதை நாம் உணர்ந்து கொள்ள முடியும். அதை தான் பேகன் பண்ணது. மயில் என்ன போர்வை கேட்டு ஆடிச்சு கடிச்சு அவன்கிட்ட. அது இளங்காத்துல குளிர் காத்துலதான் தோகை விரிச்சு நல்லா ஆடும். அவர் போர்வையை கொடுத்தாரு, அந்த குளிர நடுங்குன்னு சொல்லிட்டு. அது கதையா கூட இருக்கலாம், கற்பனையா கூட இருக்கலாம்.
நீங்க அகநூறார் பாடுது, தாதுன் பறவை பேதுரல் அஞ்சி மணி நா ஆர்த்த மாணவனை தேரன்னு பாடுது. தலைவன் அரசன் போய்கிட்டு இருக்கான் காட்டுக்குள்ள, தேரோட்டி ஓட்டி போயிட்டு இருக்கான். காட்டுக்குள்ள போகும்போது இந்த தேரை நிறுத்துப்பா, இந்த தேர்ல அலங்காரத்துக்காக அழகுக்காக தொங்க விட்டு இருக்கல மணி, அந்த மணி நான் அப்புறம் அடக்குப்பா. அவன் அப்படி மண்ணை உருட்டி உருட்டி மணிக்குள்ள தள்ளி தள்ளி சத்தம் கேட்காம நிறுத்துறேன். ஏன் இந்த வேலையை செய்யறீங்க அப்படின்னு கேட்கிறான். அந்த தேரோட்டி வந்து சொல்றான், காட்டுக்குள்ள போறோம், தேர் சல் சல்னு சத்தம் எழுப்பிட்டு வருது இந்த சலங்கை, அந்த மலர்கள்ல தேன் சிட்டு வண்டுகள் இந்த வண்ணத்து பூச்சி எல்லாம் தேன் ஒன்று கொண்டு இருக்கும், இந்த சத்தத்துல பயந்து ஓடிரும்டா, அதனால நிறுத்துறான். அப்ப இதுல இருந்து என்னன்னா தமிழர்கள் உயிர்மை நேயர்கள். ஏன்னா பகுத்துண்டு பல் உறவுகள் ஓம்புகன்னு பாட வேண்டியதானே, ஏன் பகுத்துண்டு பல் உயிர்கள் ஓம்புகன்னு வள்ளுவம் பாடுது? திருக்குறள்ல மறைமொழியில பாடி வைக்கிறாரு. பிறப்பு ஒக்கும் எல்லா மனிதருக்கும் எழுத வேண்டியதானே, பிறப்பு ஒக்கும் எல்லா உயிருக்கும் எழுதுறது.